எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. கண்ணகிக்கு திருக்குளத்தில் நடக்க இல்லப்பா, மாதவிக்கு தான் திருக்குளத்தில் நடந்த. ஏனென்று சொன்னால், நான் கிராமத்தினுடைய பெயர் குறிப்பிட விரும்பவில்லை. ஒரு கிராமத்தில் இருக்கின்ற மதுபான சாலையினுடைய உரிமையாளர் சொல்கின்றார், எங்களுடைய கண்ணகை அம்மாளினுடைய வைகாசி திருக்குளத்தி ஏழு நாளும் தான் எனக்கு அதிகளவான மதுபான போத்தல்கள் விற்கப்பட்டிருக்கிறது. அதிலும் இரண்டாம் நாள் மூன்றாம் நாள் இன்னும் அதிகமாக விற்கப்பட்டிருக்கிறது. காரணம், இரண்டாம் நாள் மூன்றாம் நாள் எங்களுடைய ஆலயத்திலே உற்சவத்தினை சிறப்பிப்பதற்காக சினிமா பாடல் இசை நிகழ்வுகள் இடம்பெற்றது. அதனால் அதிகமான லாபத்தினை நான் சம்பாதித்தேன் என்று சொல்கிறார்கள். வெட்கமான ஒரு விடயம். அந்த கற்புக்கரசு இன்று இருந்திருந்தால் அந்த காற்றிலம்பினை இரண்டாக உடைத்து ஆலயத்தினையும் நொறுக்கி இருப்பார். அப்படித்தான் எங்களுடைய ஆலயங்கள் பல சென்று கொண்டிருக்க, இன்றும் சைவத்தமிழ் பற்றோடு களுதாவளை சிகம்புலிங்க பிள்ளையார் ஆலயம் இருப்பது, அதனுடைய வழிநடத்தல் இருப்பது எமக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சியை தருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, உண்மையில் இந்த இடத்திலே என்னுடைய சொற்பொழிவு நிறைவடைந்ததில் இரண்டு கேள்விகள் கேட்க இருக்கின்றேன். சரியாக பதில் சொல்பவர்களுக்கு இரண்டு புத்தகங்கள் வழங்கலாம் என்று இருக்கின்றேன். தம்பி என்னப்பா இந்த புத்தகத்தை கடையில வாங்குவேன் அப்படி என்று சொல்லி நினைக்கிறீங்களா? ஆலயத்தில் ஒரு குப்பை கிடைத்தாலும் அதுதான் குன்றுமணி என்று சொல்வார்கள் எங்களுடைய சித்தர்களும் நாயன்மார்களும். ஒரு காலத்தில் ஆலயத்தினை கூட்டினால் குன்றுமணிகள் அதிகமாக கிடைக்கும். இப்ப ஆலயத்தை கூட்டினா ரெண்டு மூணு முடிதான் கிடைக்குது. காரணம் என்னன்னு சொன்னா நான் சொல்ல விரும்ப இல்லை, திரும்ப திரும்ப அதை சொல்லவும் தேவையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால என்னுடைய உரைக்குள் போகின்றேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெங்கில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்ற அண்டிப்பான் தாழ் வாழ்க என்று ஆறு வாழ்க, ஐந்து வெல்க, எட்டு போற்றி என்று சொல்லி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பாடல்களை உள்ளடக்கிய திருவாசகம். எதில் நாங்கள் குறைந்து விட்டோம் தமிழர்கள்? இன்று செம்மணியிலே மனித புதைகுழிகள் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறது. கலாச்சாரமும் பண்பாடுகளும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே புதைக்கப்பட்டு விட்டது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அன்று உலகத்தை ஆண்ட ஒரு இனம் எப்படி நந்திக்கடலிலே சுருங்கி அழிந்ததோ அதுபோல் இன்று எம்முடைய இனம் அழிந்து விட்டது என்றுதான் நான் சொல்லலாம். காரணம், இன்று அவ்வளவு வேதனையான ஒரு விடயம். சைவத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு பெருமதியான விடயங்களை எதிர்கால சந்ததியினர் அறிகின்ற அறநெறி பாடசாலைகள் கூட இன்று இடம்பெறாமல் தனியார் வகுப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த அடியார்களே, அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பாடல்களை கொண்ட திருவாசகம் என்ன சொல்கிறது தெரியுமா? போப் வருகின்றார். போப் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆங்கிலேயர் தமிழகத்துக்கு வருகிறார். என்னத்துக்கு வருகிறார்? காசு கொடுக்க வராரா? இல்லை, மதம் மாற்றுவதற்காக வருகின்றார். இப்ப ஒரு ஒரு நோய் பிடிச்சிருக்கு எல்லாருக்கும், இடுப்புல வலி, தலையில வலி, தலையை தொட்டாலும் சுகமாயிரும், இடுப்பை தொட்டாலும் சுகமாயிரும். மதம் மாற்றுகின்ற இந்த மடையர்களுக்கு எதிராக அன்றே புரட்சி கொடி தூக்கியவர் தான் எங்களுடைய திருவாசகம் தேன் தந்த மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தினை எடுத்து பார்க்கின்றார். மதம் பரப்ப வந்த போப் கூட ஆங்கிலத்திலே திருவாசகத்தினை மொழிபெயர்த்துகின்றார். தாயில் சிறந்த தயவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பச்சரித்து பாரிக்கும் மாரியனே, நேச அருள் புரிந்தே நெஞ்சில் வஞ்சம் கட என்று அந்த வஞ்சம் கட வஞ்சம் கட வஞ்சம் கட என்று சொல்ல எம் இனத்தினை அழிக்க வந்த போப் கூட அந்த வஞ்சத்தினை அழித்து ஆங்கிலத்திலே திருவாசகத்தினை மொழி பெயர்த்தார் என்று சொன்னால் அந்த மாணிக்க வாசகருடைய புகழை நீங்கள் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். ஏன் மாணிக்க வாசகர் பக்தியை மட்டும்தானா சொன்னார்? இல்லை அன்பார்ந்த அடியார்களே, நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பகுதியின் உண்டை பிறக்க அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி என்று அன்று கலிலியோ கலிலி உலகம் உருண்டையானது, பூமியினுடைய பூமி சூரியனை சுற்றி சுழல்கிறது என்பதை அன்று சொன்னார்கள். அதை எப்போதோ எங்களுடைய மாணிக்க வாசகர் திருவாசகத்திலே சொல்லிவிட்டார். ஏன் அறிவியல் மட்டும்தானா திருவாசகத்திலே இருக்கிறது? இல்லை, வைத்தியமும் இருக்கிறது. அன்பார்ந்த அடியார்களே, ஒரு குழந்தை தாயினுடைய கருவில் முதலாவது மாதத்திலே எப்படி இருக்கும், இரண்டாவது மாதத்திலே எப்படி இருக்கும், பத்தாவது மாதம் கழித்து எப்படி இருக்கும் என்பதை எங்களுடைய மாணிக்க வாசகர் திருவாசகத்திலே அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைக்கும், ஆறு திங்களில் தாழ்புவி பிழைக்கும், ஏழு திங்களில் தாழ்புவி பிழைக்கும், எட்டு திங்களில் கட்டமும் பிழைக்கும் என்று ஒரு கரு முதலாவது மாசத்தில இருந்து பத்தாவது மாதம் வரை தாயின் வயிற்றில் எப்படி வளர்கிறது, எப்படி சுழல்கிறது, எப்படி உயிர் கிடைக்கிறது என்பதை திருவாசகம் சொல்லியிருக்கிறது. அதை வைத்தியம் சொல்லவில்லை. கண்டிப்பாக இன்றைக்கு இருக்கிற அடியார்கள் நாலு மாசம் மூணு மாசம் போனா செக் பண்ணி பார்ப்பாங்க. நாலு மாசம் மூணு மாசம் நான் கொஞ்சம் வேகமா பேசுறேன்னு நினைக்கிறேன். காரணம், நான் பூசைக்காக கொஞ்சம் வேகமாகத்தான் போக வேண்டிய நிலை. பரவாயில்லை. அன்பார்ந்த அடியார்களே, இன்று இன்று வைத்தியத்திலே ஒரு குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அந்த குழந்தை எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு வைத்தியத்தில போய்தான் நிறைவேற்ற வேண்டும் என்று இல்லை. திருவாசகத்தை படியுங்கள். திருவாசகத்தில் சொல்லி இருக்கிறார், ஒரு குழந்தை அறிவார்ந்த குழந்தையா, வெள்ளை நிற குழந்தையா, மெலிவான குழந்தையா, புத்தி கூர்மை உடையவனா, மந்த புத்திக்காரனா, இந்த உலகத்தை ஆள்பவனா, அழிக்க பிறந்தவனா? எப்படி அழிக்க பிறந்தவன்? ஆலயத்திலே டிஜே போட்டு சினிமா பாடல்களை போட்டு ஆடுபவன் இனத்தை அழிக்க பிறந்தவன். ஐயா.
அழிக்க பிறந்தவன் ஆலயத்திலே உற்சவத்தினை சிறப்பிப்பதற்காக ஆபாச சினிமா பாடல்களை போட்டு இசை நிகழ்ச்சிகள் நடத்துபவன் இனத்தினை அழிக்க பிறந்தவன். அப்படி இனத்தினை அழிப்பவன் பிறக்கிறானா என்பதை நாங்கள் வைத்தியத்தில் போய் பார்க்க வேண்டியதில்லை. எங்களுடைய திருவாசகம் சொல்லி தந்திருக்கிறது. அதை எழுதியவர் தான் இந்த மாணிக்க வாசகர். இன்று எத்தனை அடியார்கள் உங்களுடைய மனசாட்சிகளே கையை வைத்து சொல்லுங்கள், எத்தனை அடியார்களுக்கு மாணிக்க வாசகருடைய குருபூசை என்று தெரியும்? கொஞ்சம் கையை வைத்துங்க பாப்போம். தெரிஞ்சார்கள் எல்லாம் கொஞ்சம் கையை வைத்து பாப்போம். உண்மையில என்ன வேதனை என்று சொன்னா, எங்களுடைய இளைஞர் சமுதாயத்தில் இளைய தளபதி விஜய்க்கு எப்ப பர்த்டே என்று சொன்னா எல்லாருக்கும் தெரியும். ஒரு சினிமா நடிகைக்கு எப்ப பர்த்டே என்று சொன்னா தெரியும். ஆனா தமிழை காத்த, சைவத்தினை காத்த சிவனே வந்து எழுதிய எங்களுடைய திருவாசகத்தினுடைய தேன் தந்த மாணிக்க வாசகருடைய குருபூசை தெரியாது. அடியார்களே, திருக்குறள் என்பது மனிதன் எழுத மனிதன் படைப்பது படிப்பது. ஆனால் திருவாசகம் என்பது மனிதன் எழுத கடவுள் படிப்பதுதான் எங்களுடைய திருவாசகம். அடியார்களே, இந்த திருவாசகத்திலே அப்படி என்ன இருக்கிறது தெரியுமா? தொழுது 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 இறைவனை அடைந்த அடியார்கள் மத்தியிலே அழுதும் இறைவனை அடையலாம் என்பதற்கு ஒரே சான்று மாணிக்க வாசகர் தெரியுமா? இந்த சின்ன பிள்ளைகிட்ட போய் ரெண்டு பிள்ளைகள் இருக்கும். அம்மா எனக்கு அந்த பொருள் வேணும் என்று மூத்த பிள்ளை கேட்கும். இரண்டாவது பிள்ளை என்ன செய்யும்? அம்மா அந்த அந்த பொருள் தான் வேண்டும் என்று அழுது கொண்டு கேட்கும். அந்த அழுகைக்குத்தான் குரல் சாய்ப்பார் அந்த இரண்டாவது தாய். இரண்டாவது குழந்தைக்குத்தான் செவி சாய்ப்பார் அந்த தாய். அதுபோல்தான் அழுது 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 இறைவனை அடைந்தவர் தான் மாணிக்க வாசகர். அன்பா சொல்கிறார், மன்னன் சொல்கிறார், என்னை நீ கைலாயம் கொண்டு போக வேண்டும், கைலாயத்திலே நான் சிவனை பார்க்க வேண்டும் என்று சொல்ல, அவ்வளவுதானே விஷயம், வா போவோம் என்று சொல்லி அந்த சித்தரும் அரிமர்த்தன பாண்டிய மன்னனை கூட்டிக் கொண்டு கைலாயம் போகின்றார்கள். கைலாயத்திலே அவருடைய கோலினை ஊன்றிக் கொண்டு மன்னன் நடனத்தினை பார்க்கிறார். நடனத்தினை பார்த்த பொழுது பார்த்து முடிந்தவுடன் அந்த செங்கோலை எடுக்கிறார். செங்கோலிலே கைலாயத்திலே இருந்த ரெண்டு மூன்று தங்க துகள்கள் ஒட்டிவிட்டது. மன்னன் நினைக்கிறார், பரவாயில்லை, கைலாயத்தினுடைய தங்கம் மதுரைக்கு